சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தை உன் வராகி நினைத்து கொண்டு பற்றி சொல்லத்தான் போகிறேன் நீயும் அவள் நினைக்கவில்லை இவள் நினைக்கவில்லை என்று தானே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒவ்வொரு செயலும் நான் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றியும் மனம் வருத்தம் அடையவே வேண்டாம் துன்பத்தை முறையாக உணர்ந்து கொண்டிருக்கும் போது பொறுமைக்கு வழி பிறக்கும் அல்லவா அந்த அவமானத்தை முறையாக உணரும்போது உன் மன உறுதிக்கு வழி பிறக்கும் அல்லவா பசியை உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உணவுக்கு வழி பிறக்கும் அதுபோலத்தான் தோல்வியும் பிரச்சனையும் அந்த தோல்வி பிரச்சனையும் நீ சரியான மனக்குழப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக வெற்றிக்கான வழியை புரிந்து கொண்டே தான் இருக்கும் எந்த விஷயத்தை நினைத்து நீ தவித்துக் கொண்டிருந்தாயோ யார் மீது நீ வெறுப்பை காட்டிக் கொண்டிருந்தாயோ அவரை உன்னை வந்து தேடி பேசத்தான் போகிறார் விஷயத்தை நான் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக உனக்கு மனுதளவில் மிக பெரும் தருணத்தை தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ உண்மையாக உணர்ந்து கொள் உனக்கான நல்லதை செய்வதற்கு உனக்கான நல்ல விஷயத்தை செய்வதற்கும் இந்த பராக்யானவள் வந்து காத்து கொண்டிருக்கும் போது யாரும் இல்லை என்று எண்ணி விடாது ஒவ்வொரு செயலையும் நான் உனக்கு உறுதியாகத்தான் வந்திருக்கின்றேன் மனதிடத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன் வாழ்க்கையில் இதுதான் மீண்டும் நின்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகு நீ எதை நினைத்து குழந்தையே மனம் வருத்தம் அடைந்து கொண்டிருக்கின்றாய் தாழ்வு மனப்பான்மைக்கு இடம் கொடுத்து விட்டால் உன்னிடம் இருக்கும் திறமை உனக்கு தெரியாமல் போய்விடும் அதனால் நாம் எடுத்துரைக்கும் உண்மையை எதிரில் உள்ளவர்கள் உணரும் வகையில் அந்த உண்மையை உணர்ந்து கொண்டாலே போதும் என் குழந்தையே உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டிருக்கும் போது இந்த உலகில் எல்லா உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே சில விஷயங்கள் அப்படித்தான் என்று நீ எண்ணத்தோடு இருந்து கொள் நீங்கள் பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் வந்து கொண்டே இருக்கும் பொழுது வாழ்க்கையில் இன்னும் பயணத்தில் நீ உன்னையே புரிந்து கொள் நடப்பதை பற்றி எல்லாம் யோசிக்காதே நம்பிக்கையோடு இது காத்திருந்த தருணத்திற்கான பலனை நான் தரத்தான் போகின்றேன் வெற்றி கிடைத்து விட்டதே தேவையானது நானே உனக்கு தந்து கொண்டிருக்கும் போது உன் மனதில் தேவை என்பதே நான் நிலை நிறுத்திக் கொள்வதில்லை என் குழந்தையை வாழ்க்கையே இனி எதை எப்படி எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கின்றேன் அதை அப்பொழுது கொடுப்பதற்காக வந்திருக்கும்பொழுது நீ எதற்காக குழந்தையே அங்கே அழுது தவித்துக் கொண்டிருக்கின்றாய் நீயோ இது எப்படி நடந்தாலும் எனக்கு அங்கு சுமைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றதா என்று எண்ணி கொள்ளாது அந்த சுமைகளையும் அந்த பாரங்களையும் தாண்டி இப்பொழுது உனக்கானதிலிருந்து நான் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த வராகி வந்து கொண்டிருக்கின்றேன் நீ சுழன்று கொண்டே இருக்கும் இந்த வேலையிலே ஓய்வு எடுக்கக்கூட நிம்மதி இல்லாமலும் மனம் இல்லாமலும் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் ஏனென்றால் அத்தனை சோகங்களும் அத்தனை வாரங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது அந்த விஷயத்தில் உன் துன்பத்தை எல்லாம் நான் விலக்கி வைத்துவிட்டு உன்னை சுற்றி இருக்கும் சக்திகளையும் எதிர்மறை எண்ணங்களின் விலைக்கு வைத்துவிட்டு உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்காக நேர்மறையான எண்ணத்தோடு என் குழந்தைகளை நாடி வந்து கொண்டிருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே உன் தருணம் என்ன என்பதனை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா உனக்கான வாழ்க்கையை நீ வெற்றி பெறும் தருணமாகத்தான் இருக்க வேண்டும் அதை குறிப்பதற்கான நல்ல நேர காலத்தை நான் உனக்கு தந்துவிட்டேன் இனியும் மனம் தவித்து கொண்டிருக்காதே வெற்றி வெற்றி என்று சொல்கின்ற அளவுக்கு உன் போராட்ட பயணம் என்பது அங்கு வந்து கொண்டே தான் இருக்கின்றது ஆனால் அந்த போராட்டத்தை பயணத்தில் நீ அங்கு வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற சந்தேகத்தை வளர்த்து கொள்ளாதே நீ நெஞ்சை நிமிர்த்தி உனக்கான வாழ்க்கையை போராட்டத்தை அடைந்து கொள்வதன் மூலம் சந்தோஷமான சவாலை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் இந்த சவாலை நான் ஜெயிக்கப் போவது உறுதியாகிவிட்டது அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் எதற்காக மனம் வருந்த வேண்டும் எதற்காக மனம் கலங்க வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் தருணத்தை குறித்து வைப்பது இந்த வராகி என்னை நானாக இருக்கும்போது நீ எதையெதையோ நினைத்து மனதை அழைக்காது மனம் போன போக்கிலும் உன் செயல்களை செய்து கொண்டிருக்காதே உன் செயல்கள் யாவும் என்னால் கண்காணிக்கப்படுகிறது என்னால் தீர்மானிக்கப்படுகிறது அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான நல்லதையும் நன்மையும் நான் நடத்தி தரும்போது நீ எதற்காக எதையெதையோ நினைத்து கொண்டிருக்கின்றாய் உன் வாழ்க்கை என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் போது எது நடக்க வேண்டுமோ அதை தானாக நடக்கத்தான் போகிறது எது உன்னை வந்து சேர வேண்டுமோ அது உன்னை வந்து சேரத்தான் போகிறது எது உனக்கானது நீ என்று நினைத்தாயோ அது உன்னிடத்தில் என்னிடத்தில் இப்போது பத்திரமாக இருக்கின்றது இதோ நீ அதை பெற வேண்டிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு நான் அதை கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது நீ உன்னை அங்கு மனம் போன போக்கில் ஏதேதோ திசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது உனக்குள் இருக்கும் என்னை நீ அங்கு நினைப்பதற்கு மறந்து விடுகிறாய் அதுதான் நீ செய்யும் தவறாக இருக்கின்றது எங்கே என் தாய் எங்கே என் தாய் என்று சொல்கின்ற பயத்த பதற்றத்திலேயே நான் உனக்குள் தான் உன் எண்ணமாக இருக்கின்றேன் அதனால்தான் நான் சொல்கின்றேன் என் குழந்தையே உன் எண்ணத்தை தெளிவாக உன் மனதை தூய்மையாக நான் உனக்குள் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய் வெற்றி என்னும் நோக்கில் நான் உனக்காக உன் இடத்தில் அடியெடுத்து வைக்கும் நீ எதை நினைத்தும் நீ வருந்தவும் வேண்டாம் அங்கு வருத்தப்படவும் வேண்டாம் எல்லாம் என்னால் ஏற்படும் என் அருளாசியோடும் தான் உனக்கு நடக்க வேண்டியது நல்லது தானாகவே நடந்து கொண்டிருக்கின்றது வெற்றிக்காக உன்னுடைய மனதில் இப்பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் பதுகி வைத்துக்கொண்டு என் குழந்தைகள் எதை செய்தாலும் என்ன நினைத்தாலும் அது நல்லதாகத்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையில் தானே உன் கரம் பற்றி இருக்கின்றேன் அப்படி இருக்கும் என் தாய் எதை நினை நடத்தினாலும் என்ன செய்தாலும் நிச்சயமாக எனக்கான செயலில் அங்கு நன்மையை மட்டும்தான் நடத்தி தருவாள் என்பதில் நீ என் மீது தீர்க்கமான நம்பிக்கையை வைத்துக்கொள் அந்த நம்பிக்கை மட்டும்தான் உன்னை என் பின்னால் வர வைப்பதற்கான மிக பெரும் உந்து சக்தியாக இருக்கப் போகிறது வாழ்க்கையில் இனி எதை எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாகவே வைத்துக்கொள் உன் சந்தோஷத்தில் நான் பங்கெடுத்துக்கொள்வதற்காக கொள்வதற்காக உன் வராகி தாய் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் நீ எதற்காகவும் எதை நோக்கியும் அங்கு போவதற்கு தயங்காதே உன் தைரியமான முடிவுகளை எடுப்பதற்கு கற்றுக்கொள்வதற்கான வலிமையைத்தான் இந்த சின்ன சின்ன சோதனையை நான் உனக்கு அனுமதித்திருக்கின்றேன் இந்த சோதனையின் வடிவில் உன்னை மெருகேற்றவும் உன்னை மெல்ல மெல்ல அங்கு செதுக்கிக் கொள்ளவும் தான் நான் அடையாளத்தை காட்டிருக்கின்றேன் அதையெல்லாம் விட்டுவிட்டு என் தாய் எனக்கு சோதனை தருகின்றாலே இதை நான் எப்படி வெல்லப் போகின்றேனோ என்று நினைக்க வேண்டாம் இந்த சோதனையை தாண்டி உனக்கான சாதனையை நான் தருவதற்கு வந்திருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் மனதில் நிலை கொண்டிருக்கும் எல்லா விஷயமும் உனக்கு இனி நினைத்தபடி உனக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி தரப்போகின்றேன் நீ எதையும் எதிர்பார்த்து காத்திருக்காமல் தன் பாதையில் அடையாது ஓடிக்கொண்டே இருக்கின்றாய் கடிகாரத்தைப் போல அப்படி இருக்கும் என் குழந்தையின் வாழ்க்கையும் நான் மிக பெரும் எச்சத்தை தான் தரப்போகின்றேன் நேரான பாதை ஓடிக்கொண்டே எந்த ஒரு விஷயத்தில் நினைத்து உன் மனம் பதற்றம் அடைந்து கொண்டிருக்காதே இறை அருளால் நிச்சயம் இந்த தாயின் அருளால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கத்தான் போகிறது வாழ்க்கையில் உன் எண்ணத்தை தெளிவாக்கி கொண்டிருக்கும் போது உன் மனதை தூய்மையாக வைத்து கொண்டிருக்கும் போது உண்மை என்னவென்று இந்த உலகம் நடந்து கொள்வதற்கு முன் அதற்கு முன் சில விஷயங்கள் புரிந்து கொள்ளாமல் இங்கு தவிர்க்கப்படுவதை என்னவென்று சொல்வதென்று தெரியாமல் தானே நீ தவியாய் தவிக்கின்றாய் எப்பொழுதும் நீ நம்பிக்கையோடு உன் பயணத்தை தொடர வேண்டும் இந்த தாய் இருக்கின்றாள் என்பதில் தெளிவாக இருந்துவிட்டால் வெற்றி நிச்சயமாக படும்போது மற்றவர்களை பற்றியெல்லாம் நீ மனதளவில் கவலை கொண்டிருக்காது என்னை நினைத்து வருந்தினாயோ அது உனக்கானதாக மாற்றும் நேரம் வந்துவிட்டது வெற்றி கிடைப்பது அறுதி தயக்கம் தயக்கம் தோல்வி பாதையின் அடையாளமாகத்தான் இருக்கும் சில விஷயங்களை தங்கி கொண்டிருப்பதை விட அதை துணிச்சலோடு எதிர்கொண்டு பார் தான் இங்கே இறை நாட்டத்தால் தோற்பதே கிடையாது எந்த ஒரு செயலும் உனக்கு வெற்றியைத் தருவது என்று உறுதியாகிவிட்ட பிறகு எதற்காக என் குழந்தையே உனக்குள் இருந்து நீ அங்கே ஏமாற்றிக்கொண்டே இருக்கின்றாய் மாற்றத்தை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது மனதளவில் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டே நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள் இந்த ஒரு செயலை செய்தாலும் சுற்றி யோசித்துப்பார் நிதானத்தை பார் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்